கரெக்டாக போட்டு. ம். What happened to the shorts in the series? புரியல. என்ன புரியல. என்ன முத்தழகு வாங்க. வணக்கம் வணக்கம் முத்தழகு. வணக்கம், வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா முத்தழகு? எப்படி பரவாயில்ல, டக்குன்னு வந்துட்டு இருக்கிறீங்க என் லைவுக்கு. What happen what happen to the shorts in the series?
ஹாய் ஜோயா, ஹாய் ஜோயா, வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க ஜோயா, வாங்க வாங்க. சார் சார் பேசிருச்சு. சும்மா சும்மா. வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்னோட எஸ்எஃப் ஃபேமிலி நண்பர்களே, உங்களை எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஹாய் ஜோயா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா ஜோயா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. நம்ம லைவ் அனைவருக்கு இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். அப்படியே லைவ்ல கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க, ஓகேங்களா? புதுசாக யார் யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். ஹலோ, வணக்கம். வாங்க வாங்க. அபிபுல்லா டைலர், வாங்க வாங்க. வணக்கம். ஹாய் ஜோயா, சாப்பிட்டீங்களா? முத்தழகு சாப்பிட்டீங்களா? அபிபுல்லா டைலர் சாப்பிட்டீங்களா? அப்படியே லைவ் இருக்கு, அப்படியே ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. நியூ சப்ஸ்கிரைபர் ஐயா, நியூ நியூ பர்சன். உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். Super subscribe. Thank you thank you Zoya, thank you thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஜோயா. லைவ்ல பாருங்க, அப்படியே கொஞ்சம் screen double. Where where have you you gone? சாப்பிட்டேன். I haven't seen you. Yes yes, I know. அப்படி ஓகே ஓகே ஓகே. வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். நம்ம லைவ் புதுசாக யார் வந்திருக்குங்க? What is this meaning of the word? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை சோயா, இன்னும் சாப்பிடல. சரி, நான் இன்னைக்கு லைவ் ஏன் வந்தேன்னா, எப்படி சொல்கிறது, ப்ராப்ளம். இன்னைக்கு யாராச்சும் ஸ்பெஷலாக லைவ் ரிக்வெஸ்ட் பண்ணாங்களா? இல்லை இல்லை, அந்த ப்ராப்ளம் இன்னும் இருக்குது. லைவ் போடுறதுனால ப்ராப்ளம் இருக்குது. நான் அந்த ப்ராப்ளத்துலேயும் நான் லைவ் போட்டிருக்கேன். ம் எப்படி சொல்லணும்னா, இத்தனை நாளாக லைவ் போட்டுட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, அதனால் சரி ஒரு கொஞ்சம் பத்து நிமிஷம் லைவ் போடலாம் அப்படின்ட்டு வந்தேன். நம்ம ஃபேமிலிஸ் எஸ்எஃப் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி இருக்கான்னு கேட்டு போகலான்னு வந்தேன். இல்லை இல்லை, இன்னைக்கு அன்னைக்கு உண்மையிலே ரிக்வெஸ்ட் பண்ணாங்க லைவ் வாங்க அப்படின்ட்டு, அதனால் வந்தேன். இன்றைக்கி யாரும் ரிக்வெஸ்ட் பண்ணலை, நானாக தான் வந்தேன். லாஸ்ட் லைவ்ல இனிமேல் லைவ் போட மாட்டேன்னு சொன்னீங்க. அப்படிங்களா? உண்மையில தான் சோயா, நான் லைவ் இல்லை சோயா, இல்லை சோயா, உண்மையிலே தான் நான் சொ சொல்கிறதெல்லாம் உண்மை தான். ப்ராப்ளம், அதனால் என்னால் லைவ் போட முடியல. இல்லைன்னா இத்தனை நாளாக கண்டிப்பாக நான் லைவ் போட்டிருப்பேன். இப்போ ரீசெண்டாக கூட நான் லைவ் போட்டேன்.
ஆனால் நான் அதை அப்லோட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க, அப்லோட் பண்ணலன்னு நினைக்கிறேன் சேனலில். ஏன்னா நான் வெளியில் ட்ரிப் மாதிரி. ஹாய் வித்யா, வாங்க வாங்க வாங்க. அதனால தான் அதனால தான் சொல்கிறேன் ஜோயா, அதனால தான் அந்த வீடியோ போட்டு உண்மை தான். நான் வந்து இல்லை லைவ் போட மாட்டேன்னு சொன்ன உண்மை உண்மைதான். ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளத்துலேயும் சரி இன்றைக்கி லைவ் ஏதோ ஒரு பத்து நிமிஷம் போடலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்தேன். ஓகேங்களா? பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. இந்த ப்ராப்ளம் வந்து நான் பார்த்துக்கிறேன். நான் சரி, நீங்கள் எஸ்எஃப் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாரையும் எப்படி இருக்கீங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நீங்கள் லைவ் பண்ணலான்னு வந்தேன். ஓகேங்களா சோயா? நான் போட்டது உண்மை ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்தில் உங்களை பார்க்கணும் லைவ் போட்டிருக்கேன் இப்போ. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணுங்கள். வீடியோ எல்லாம் சூப்பராக போட்டிருக்கீங்க. லைவ் வாங்க. அப்படியா சோயா? ட்ரை பண்ணுறேன் சோயா, ப்ராப்ளம் இருக்குது சோயா. ஓகேங்களா? ட்ரை பண்ணுறேன். உங்களோட அன்புக்கும் உங்களுடைய பாசத்துக்கும் நான் என்று கடமைப்பட்டிருக்கேன். வர ட்ரை பண்ணுறேன். நான் அந்த ட்ரிப்பு நான் மட்டும்தான் போனேன். ட்ரிப்புன்னு நான் மட்டும்தான், வேறு எங்கேயும் நான் யாரும் போகல. அது லைவில் போட்டிருப்பேன், நான் அப்லோட் பண்ணலை. ஆனால் அங்கே போய் எடுத்த வீடியோவில் எடிட் பண்ணி போடலான்னு எனக்கு எடிட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் அதை போடுறதுக்குலாம் டைம் இல்லை. என்னோடய ரொம்ப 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 பாசம் வச்சு ரொம்ப எல்லாம் கேட்குறீங்க, ரொம்ப நன்றி. ஓகேங்க, பாசம் வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்களா? எனக்கு இந்த அளவுக்கு யாருமே ரொம்ப எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலிஸ் இருக்குது. Thank you thank you. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு பாசம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. There is problem. Okay, I don't thank you thank you. Okay okay, problem problem sir, slowly solve. வாங்க வாங்க, லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. When will you when will you be happy? Okay okay, happy Muthazhagu, happy. Enjoy the life, enjoy the enjoy the every second the life. ஓகேங்களா? அப்புறம் எல்லாரும் நம்ம எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆமாம் ஜோயா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க ஜோயா? சொல்லுங்கள் ஜோயா, நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? உங்கள் ரியல் நேம் என்ன ஜோயா? என்ன வித்யா, சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. Zoya Aiman, Zoya your woman on Vellore. Oh, your your woman Zoya seven Kela Zoya? Okay okay. Vidya புரியல, என்ன செவன்னு சொல்கிறீங்க? புரியல எனக்கு. What is this normal comment from is this normal comment from வருதா? What is this difference between the comment and comment from Santhosh? Okay, வாங்க வாங்க வாங்க, லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிருங்க. புதுசாக யாருன்னா வந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். My நேட்டிவா? ம். இல்லை இல்லை, இப்போ ஓகே, இப்போ கிளியர். அதுவா? ம் இல்லை இல்லை, ஏன் இங்கிலீஷ்னா அது வந்து ஒரு ஒன்று ஆன் பண்ணி வச்சுருந்தேன், சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஓகே ஓகே, இப்போ தமிழ் எல்லாம் வருது ஓகேங்களா? நான் தமிழில் போடுறது மட்டும் உங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட், அது ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்லேட் ஆன்ல இருந்து வச்சதுலாம் சும்மா அது எப்படி ம் என் நேட்டிவ், my நேட்டிவா? Nagercoil Zoya, Nagercoil Zoya, I mean Zoya Aiman, I mean Nagercoil Nagercoil live எங்கே யாரையும் காணும். சரி, உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கலாமா? ஜோயா, வித்யா, முத்தழகு, அப்புறம் இன்னும் யார் வந்திருக்கீங்க? உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கலாமா? அப்படியா? ஏதோ போகுதுங்க முத்தழகு. சரி, நான் உங்கள் அப்படியே ஜோயா, thank you thank you. என்னோட லைவுக்கு வர்றீங்க, என் லைவ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் கொடுக்குது? என்னோட இப்போ நீங்கள் இந்த லைவுக்கு வராதுக்கு முன்னாடி எப்படி இருக்கீங்க, என்னோட லைவுக்கு வந்தால் எப்படி இருக்கீங்க, உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது? என் லைவுக்கு வந்தால் உங்க நீங்கள் உங்களோட நீங்கள் என்ன என்னோடய லைவுக்கு வந்தால் உங்களுக்கு எந்த மாதிரி தோணுது, என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் எல்லாம் உங்களோட கருத்துக்களை சொல்கிறீங்களா? முத்தழகு, வித்யா, ஜோயா, ஜோயா ஐம் சொல்கிறீங்களா? என் மேலே இவ்வளோ பாசம் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. நான் கொடுத்து வச்சிருக்கணும். Thank you thank you thank you thank you. Hello, live லைவில் இருக்கீங்களா? ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு சந்தோஷம். அப்படியா? நன்றி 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 நன்றி. Thank you thank you thank you thank you Muthazhagu, ரொம்ப நன்றி. Thank you. Okay, உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஜோயா உங்கள் கருத்து, வித்யா ம் உங்கள் கருத்தை சொல்கிறீங்களா?
நான் லைவ் போடாத லைவ் போடலை அப்படின்னா என் கூட உண்மையிலே யாருன்னா பேசணும்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி நான் யார் லைவும் இது வரைக்கும் நான் யார் லைவும் இது வரைக்கும் பார்க்க மாட்டேன். ஃபஸ்ட் டைம் உங்களோட தான் பார்க்குறேன். Good, thank you thank you thank you Vidya, thank you thank you. ரொம்ப நன்றி நன்றி நன்றி, thank you. நான் லைவ் போடும்போது என் கூட அப்படி யாராவது பேசணும் அப்படின்னா எனக்கு எங்கள் ஃபேமிலி ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு எங்கள் ஃபேமிலி ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படியா? ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ரொம்ப thank you thank you thank you very much. நன்றி சோயா. எம் இன்ஸ்டா என் இன்ஸ்டா இல்லை. ஓகே ஓகே, அதெல்லாம் சொல்கிறேன். அப்படி யாராவது என் கூட பேசணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டா ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோவில் கொடுத்துரு அந்த இந்த வீடியோ நான் வீடியோ லைவ் போட மாட்டேன் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? அதில் வந்து அதில் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதில் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி அது நான் இங்கே என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் நான் இன்ஸ்டாகிராமே அது ஓப்பன் பண்ணேன். இல்லைனா ஓப்பன் பண்ண இன்ஸ்டா யூஸ் பண்ணுறதில்ல. என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் நான் இன்ஸ்டாவே ஓப்பன் பண்ணேன். அப்படி பேசணும் அப்படின்னா நீங்கள் அந்த என்னோடய இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணால் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஹலோ, வாங்க வாங்க. சரி ஓகே, வாங்க போகலாம். சரி ஓகே. லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. S F family. Okay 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 Zoya okay okay super okay thank you. நான் வேணால் இந்த வீடியோ கண்டிப்பாக இதில் அப்லோட் பண்ணுவேன். இதில் டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் கொடுக்குறேன் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி. ஓகேங்களா? இல்லை ஜோயா, நான் லைவ் நான் போடுறதில்ல, இப்போ கூட சொல்கிறேன். அப்போ நான் ப எப்ப பகல்லையும் போ பகலில் பகலிலும் போட்டிருந்தேன் லைவு. இப்போ நான் போட பகலில் என்னால் போட முடியாது. நைட்டில் இது போடுறதே பெரிய விஷயம். நைட்டில் இதே டைமுக்கு தான் வருவேன். ஷார்ட்ஸில் ரொம்ப நல்லா இருக்குது சந்தோஷ், நிறைய பண்ணுங்கள். Thank you thank you thank you thank you thank you thank you. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Love you love you love you to all families S F love you love you. உங்கள் லைவ் டைமா ஜோயா? இதே டைமு தான். நான் இதுமாரி லைவ் போடுற மாதிரியா இருந்தால் இந்த டைமு தான் வருவேன். பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் ஆகும், ஆனால் இந்த டைம் தான் வருவேன். ஓகேங்களா? நான் பகலில் லைவ் போட முடியாது. யார் ஹார்ட் போடுற ஹார்ட் கொடுத்துருக்கீங்க யார்? ரொம்ப நன்றி ஹார்ட் கொடுத்ததுக்கு. நல்லா ஹார்ட்னா இருக்கிறீங்க. ஒயிட் ஷர்ட் சூப்பர். அப்படி இல்லை இல்லை இன்னும் சாப்பிடல. Okay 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 Zoya Zoya white shirt சூப்பரா? Thank you thank you Vidya, thank you thank you. இன்னும் இல்லை ஜோதி, இன்னும் சாப்பிடல இன்னும் சாப்பிடல. தெரியுது தெரியுது ஜோதி, தெரியுது தெரியுது. நான் சாப்பிடல நான் சாப்பிடல. நான் யாரோ ஹார்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி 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 நன்றி. Love you love you love you to all S F families. Thank you thank you thank you thank you. ஓகேங்களா? இல்லை இல்லை, நான் இப்போ நான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா லைவ் இத்தனை நாளாக போட்டுட்டு போடாத ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி, அதனால் இன்றைக்கி லைவ் வந்தேன். ஓகேங்களா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். லைவ் வந்த அனைவருக்கும் இரவு வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? வாங்க வாங்க. அப்புறம் ஜோதி சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம். யார்? ஓ okay okay, thank you thank you thank you. Okay okay okay. லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நியூ பர்சன் யாராவது இருந்தால் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துக்கோங்க. ம் like then okay bye. Next லைவில் மீட் பண்ணலாம். டாட்டா. பாய் பாய் ஜோயா. பாய் பாய் பாய். போயிட்டாங்க போயிட்டாங்க. நன்றி நன்றி. நம்ம என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஜோயா. நெக்ஸ்ட் லைவ் பார்க்கலாம். நான் வர ட்ரை பண்ணுறேன் லைவுக்கு. நான் லைவுக்கு வர ட்ரை பண்ணுறேன். ம் எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் Santhosh. Be happy. Thank you thank you Muthazhagu. Thank you thank you. ரொம்ப நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி. ஓகேங்களா? என் மேலே இவ்வளோ பாசம் வச்சதுக்கு ஓகேங்களா? உங்களோட குடும்பத்தில் ஒருத்தரை நினச்சது ரொம்ப நன்றி. Thank you thank you thank you. ரொம்ப நன்றி. ஓகேங்களா? நானும் போகிறேன் பாய். என்கிட்ட பேசவே இல்லை. ஐயோ வித்யா, இல்லை வித்யா, ஒருத்தர் கேட்டாங்களா, நான் வேறு மாதிரி பதில் சொல்லிட்டு இருந்தேனா, அதனால தான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா வித்யா? சாப்பிட்டீங்களா? சாரி வித்யா, ஒன்றும் இல்லை, நோ ப்ராப்ளம். சொல்லுங்கள் சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? எப்படி வித்யா லைவுக்கு வந்து உங்க கூட பேசாம இருந்தா? உங்க கூட பேசினால அவங்க முன்னாடி கேள்வி கேட்டிருந்தாங்களா, அதுக்காக பதில் சொல்லிட்டு இருந்தேன். நான் லைவ் வர்றதில்ல இல்லை, அதனால சொல்லிட்டு இருந்தேன். என்ன விருமாண்டி கெட்டப்பா மீஸ் அப்படியெல்லாம் இல்லை முத்தழகு. அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே வித்யா. அப்புறம் எப்படி சொல்கிறதுன்னா, காலேஜ் எல்லாம் எப்படி போகுது வித்யா? அப்படியெல்லாம் இல்லை முத்தழகு, அப்படியெல்லாம் இல்லை. சும்மா எனக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா, எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிச்சிருக்கு, அதனால தான்.
ம். சரி ஓகே. ம். ஏதோவா? அப்படியா வித்யா? Okay, okay, okay. Live கிளியரா தெரியுதுங்களா? வித்யா, முத்தழகு, ஜோயா நீங்க போயிட்டீங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் ஜோதி எல்லாம் இருக்கீங்களா? லைவ் கிளியரா தெரியுதா? லைவ்ல இருக்கிறவங்க கூட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துக்கோங்க. ம். அப்புறம் என்ன சொல்றது? தூக்கம் வருது, போய் தூங்குங்க. கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இல்லை இல்லை, என்னோட கண்ணே அப்படிதான். எனக்கெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை. இந்த தூக்கம் இல்லாதனாலையும் இந்த லைவுக்கு ஒரு ப்ராப்ளம் தான். ம், தூக்கமாக இருக்கு உங்களுக்கு அப்படியா? கிளியராக தான் இருக்குது அப்படியா? Thank you thank you thank you Vidya, thank you thank you. என்னோட ஐஸ் அப்படி தான் இருக்கும். எனக்கு கண்ணு அந்த வேலை தான் இருக்கும். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான், நானே கிளம்பிடுவேன். நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஹலோ, இந்த வீக் எப்படி போகுது உங்களுக்கு? இனிமே விருமாண்டி சந்தோஷ்னு சொல்கிறத சும்மாங்க, எனக்கு ஒரு அம்மா அப்படிதான் எனக்கு ஒரு பிடிக்குங்க. அதனால தான் ஓகேங்களா, வேற ஒன்றும் இல்லை. இந்த வீக் எப்படி போகுது உங்களுக்கு? ஏதோ போகுதுங்க வித்யா, என்னத்த சொல்கிறது, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எப்பயுமே முடியெல்லாம் கட் பண்ணிடுவேன். இந்த வாட்டி முடியும் கட் பண்ணல, சேவ் பண்ணலை. இப்படியே இருக்கிறதுக்கு என்ன இது என்னவோ தெரில. ஆனால் என்ன முடி கட் பண்ணவே சேவ் பண்ண வேணாம்னு ஒரு இதில் இருக்குது இப்போதைக்கு. இல்லைன்னா நான் எப்பயோ முடியெல்லாம் ஹேர்லாம் பண்ணிட்டு இருப்பேன். சரி ஓகே, என்னோடய லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்களா? சரி, நான் லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? என்னுடைய எஸ்எஃப் ஃபேமிலி அனைவருக்கும் இனி எங்கே பார்த்தாலும் கப்புள்ஸாக இருக்காங்க. என்ன சொல்கிறது?
ஆமாங்க. ஏதோ இன்னைக்கு ஏதோ டெடி டேன்னு சொல்றாங்க. அப்புறம் நேத்து நாள் சாக்லேட் டேன்னு சொல்றாங்க. என்னவோ தெரியல. ம். நடக்கட்டும், நடக்கட்டும் விடுங்க. இப்படியே உங்க நீருங்க நல்லா இருக்கு அப்படியே. ம். எவ்வளோ நாளைக்கு தான் முத்தார இப்படியே இருக்க முடியும்? எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்? ம், எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள் எப்படியோ எடுத்துருவேன். ம். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. எதுக்கு கஷ்டம்? Happy life. சரி ஓகே. சரி முத்தழகு, வித்யா, நான் லைவை க்ளோஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? கட் பண்ண போகிறேன். ஓகே, நான் வரட்டுங்களா? இது கண்டிப்பாக <laughs> my notification யூடியூப்லேருந்து எதனா நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதுக்கு மட்டும் தனியாக நோட்டிஃபிகேஷன். ஸ்கூல் படிக்கிறவங்கெல்லாம் ஆளோட சுற்றுறேன். ஆண்டவா ஆண்டவா, முடியல சத்தியமா சிரிப்பு வருது எனக்கு. ம், எப்படி சொல்றேன்னா, நானே ஒரு பாய் குட் நைட் விருமாண்டி சந்தோஷ். ஏய் முத்தழகு தப்பு, விருமாண்டி இது மாதிரி சொல்லினா பாரு அவ்வளோதான். இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க? தப்பு தப்பு, இதெல்லாம் சொல்லாதீங்க. அப்படிலாம் இல்லை. எப்படி சொன்னா, நானே ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒருத்தங்க வீடியோ போட்டிருந்தாங்க. ம், ஆ ஐயோ ஆ ஜிம்பூம்பா ஜிம்பூம்பா ஐயோ லவ் வேணாம்ப்பா, ஜிம்பூம்பா ஜிம்பூம்பா ஐயோ லவ் வேணாம்ப்பா, லவ்வெல்லாம் ரொம்ப மோசம்ப்பா. ஹாய் குளோரியா ஃபாத்திமா, வா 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 ஃபாத்திமா கண்ணா வா, வணக்கம் வணக்கம், வா த வாமா வா வா. அப்புறம் நல்லா இருக்கியா? ம் சரி. எனக்கு என்னம்மா லைவை முடிக்க போகிற டைமில் வந்திருக்க. சரி ஓகே, சாப்பிட்டியா? எப்படி இருக்க? ம் எதுக்கும்மா என்னாச்சு? ஏம்மா க்ளோ ஏன் க்ளோ- ஏன் பாத்திமா க்ளோரி க்ளோரியா பாத்திமா ஏன் என்னாச்சு? ஒய் ஐஸ் க்ளோசிங். நல்லா இருக்குது அப்படியா? ஓகே ஓகே ஓகே, நல்லா இருந்தா சரிம்மா. அச்சோவா? ஒய் சாப்பிட்டேன் அண்ணா. அப்படியா? சரி தங்கம், சரி தங்கம், சரிம்மா சரிம்மா. நீங்கள் பேசுகிறதெல்லாம் நீங்கள் பேசுகிறது என்ன பேசுகிறது நல்லா இருக்காண்ணா? அது வெட்கம் வ அதான் வெக்கம் வச்சு வெக்க வெக்கமா? எதுக்கும்மா வெக்கம்? வெக்கம். உங்களை பார்த்து நான் தான் வெக்கப்பட போகிறேன். ஐயோ முடியல, சிரிப்பு சிரிப்பா வருது. அப்படியா? Okay okay.
சரி பாத்திமா, என்னோடய லைவுக்கு வந்திருக்குல்ல, என்னோடய லைவுக்கு வந்த பிறகும் லைவுக்கு வராதுக்கு முன்னாடியும் இப்போ உனக்கு எப்படி இருக்குது? என்ன என் லைவுக்கு வந்தால் உனக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது? ஓ miss you miss you miss you too miss you too Vidya. Sorry அண்ணா, வெட்கம் வந்தது, வெக்கம் வந்துச்சு அண்ணா. சாரி அண்ணா, வெக்கம் வந்துச்சு அண்ணா. உனக்கா? எனக்கு தான் வெக்கம் வருது. மிஸ் யூவா? Miss you miss you too Vidya, miss you miss you too miss you too all families, miss you miss you too. Okay, thank you thank you thank you for the support. Okay, no problem. Okay சரி ஓகே. ம் ஃபாத்திமா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், பதில் சொல்லல. இப்போ என் லைவுக்கு வராதுக்கு முன்னாடியும் லைவுக்கு வந்த பிறகையும் எப்படி உனக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலிங்? என் லைவுக்கு வந்தால் உனக்கு எந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எந்த மாதிரி இருக்கு உனக்கு கொஞ்சம் சொல்கிறியா? அவ்வளோதான், நான் லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஹலோ ஃபாத்திமா, நான் ஒரு கமெண்ட் போடுறேன் உங்கள் ஷார்ட்ஸில், எனக்கு அந்த சாங் பண்ணி போடுங்க ப்ளீஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் முத்தழகு. இல்லை அண்ணா, நான் இப்போதான் உங்கள் லைவ் பார்க்குறேன், பட் நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்கு அண்ணா, I like it Anna. Thank you thank you தேங்க்யூம்மா, thank you thank you, ரொம்ப thank you. அப்படியா? ஓகே ஓகே, வா வா வா. நான் ஒரு கமெண்ட் போடுறேன். சரி சரிங்க முத்தழகு, நீங்கள் கமெண்ட் போடுங்க, நான் என்னென்னு பார்க்குறேன். கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக. ம் சரி ஓகே. நம்ம எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் லைவ் முடிக்க போகிறேன். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. பார்க்கலாங்க. பாய். நானா நான் வந்து நாகர்கோயில் தங்கமே, என்னுடைய ஃபாத்திமா, நான் நாகர்கோயில். ஏம்மா என்னாச்சு? ஐயோ ஏன்னா இல்லைம்மா தங்கம், நான் எனக்கு ப்ராப்ளம் லைவ் போடுறதுனால ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துலேயும் நான் இத்தனை நாளாக போடாததுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் வந்தேன். டைம் பார்த்தியா லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சா. நான் வந்து இன்னும் எப்படி ஆஃப் அன் ஹவர் பக்கம், அரை ஆஃப் அன் ஹவர் பக்கம் ஆக போகுது. நான் அவ்வளோதான்மா, நான் ஒரே டூ மினிட்ஸ் லைவ் தான் வந்தேன்.
ஃபீல் பண்ணாத. என்னென்னு கமெண்ட், ஓகேவா? இல்லை அப்படி என் கூட பேசணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. என்னோடய உங்களோட நீங்கள் உங்களுக்காகவே நான் இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுமா, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவாம்மா? அப்படி பேசணுன்னா ஓகேவா? Thank you. Good night, good night, good night, good night all S F family எல்லாருக்கும் love you, love you to all. Good night, good night. சரி ஓகே, நான் போயிட்டு வரேன். ஓகேங்களா? அப்படி ஓகே எல்லாம் சொல்கிறேன். அப்படி பேசணும். பாய் சந்தோஷ், சாப்பிட்டு தூங்கும். Okay okay, thank you thank you Muthazhagu. சரி, நான் லைவ் முடிக்க போகிறேன். ரொம்ப நன்றி வந்ததுக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். ட்ரை பண்ணுறேன் வரேன். ஓகேங்களா? பாய்.